இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய காதல் வாழ்க்கை மிகவும் ஒரு இனிமையான ஒரு மகிழ்ச்சிகரமானதாக. இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வியாபாரிகள் முகத்துல புன்னகைப்பு பூக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா இந்த வாரம் அமைய வாய்ப்பு.
அன்பு நிறைந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். அனைவருமே எல்லா விதமான நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் இப்போ வேண்டிக்கிறேங்க.
இந்த வீடியோவில் நாம ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்களை காணலாங்க. தமிழில் சொல்லணும் அப்படின்னா பங்குனி மாதம் பதினெட்டு முதல் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான ராசி பலன்களை இப்பொழுது நாம் சுருக்கமாக நமது வீடியோவில் காணலாமாங்க. இந்த வார காலத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு கிரக நிலைகள மாற்றங்கள்னு பார்த்தா நிறைய இருக்குங்க. ஏப்ரல் இரண்டாம் தேதி பங்குனி பத்தொன்பது சனிக்கிழமை சந்திர பகவான் வந்து ராகுவோட மேசத்துல வந்து இணைகிறாருங்க. அதுக்கு அடுத்த நாளே அதாவது பங்குனி இருபது ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி புதன் பகவானும் வந்து பெயர்ச்சியாகி இந்த ஏற்கனவே ராகு சந்திரன் சேர்க்கை மேசத்துல இருக்கு இல்லையா, அது கூட இணைந்து மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுதுங்க மேசத்துல. அதுக்கு அடுத்த நாளே அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு தனியாக நகர்றாருங்க. அதுக்கு அடுத்த நாளே ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் செவ்வாய் பகவானும் நகர்கிறாருங்க. செவ்வாய் பகவான் வந்து கும்பத்துக்கு நகர்ந்து மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் மற்றும் குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறதுங்க. மறுபடியும் அதுக்கு அடுத்த நாளே ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு அதாவது தமிழ்ல பங்குனி இருபத்தி நாலு அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. இத்தனை கிரக மாற்றங்கள் இந்த வாரம் நமது ராசிக்கு உள்ளதுங்க. சரி, இத்தனை மாற்றங்கள் இருக்கு இல்லையா, இதனால நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மை நடக்கும், தீமைகள் என்ன நடக்குமா என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆவலா இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் அதிகமாக நடக்குங்க. நீண்ட காலமா சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தது அப்படின்னா தீராத பிரச்சனைகள் கூட இந்த வாரம் உங்களுக்கு தீருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த வாரமா இந்த வாரம் அமையுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய, அதாவது வெகு நாட்களா தீராத எந்த முயற்சி பண்ணியும் தீராத பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு தீர்றதுனால உங்களுக்கு தலைவலியில் தீரக்கூடிய ஒரு அருமையான வாரமா இப்போ உங்களுக்கு அமையப்பெறுங்க. ஏதாவது ஆரோக்கியத்தில் உங்களுக்கு தொல்லைகள் அப்பப்போது இருந்து வந்திருக்கலாம். அந்த மாதிரி தொல்லைகளுக்கு நீங்க தகுந்த மருத்துவரை அணுகி ஆரம்ப நிலையிலேயே சரி செய்து கொள்ளலாங்க. மற்றபடி உங்களுக்கு உடல்நிலையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு வாரமா உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. இந்த வாரம் பதவி உயர்வுகள் நீங்கள் ஏதாவது விரும்பி காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. உங்களுக்கு அதுக்கான சிறந்த கிரகங்கள் இருக்கிறதுனால ப்ரமோஷன் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வேணுங்கிற டிரான்ஸ்ஃபர் கூட இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
எனவே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால பணிபுரியும் ஆஃபீஸில் பணிபுரியவங்களுக்கு மிகுந்த நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் ஆரம்பத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள், அதாவது வார தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் கொண்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமான சூழ்நிலை கண்டிப்பா நமது துலாம் ராசிக்கு இருக்குங்க. எனவே இந்த வாரம் படிப்புல பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வாரமா அமையுங்க. மாணவர்கள் வந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில தேர்வுகளில் இப்போ சிறப்பான ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இப்போ இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு இனிமையான வாரம்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து நீங்க இருக்கும் பொழுது என்ன செய்றீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான புரிதல் இல்லாமல் நீங்கள் திடீரென தவறாக புரிந்து கொண்டு எந்த வேலையும் செய்து கொள்ள வேணாங்க. அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் எதையுமே புரிஞ்சுக்காம நீங்க தப்பா பேசிட்டீங்க அப்படின்னா அதனால பின்னாடி நீங்க தானே வருத்தப்படுவீங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத முழு முழுமையாக உள்வாங்கி கொண்டு அதன் பிறகு பேசுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா குடும்பத்துல குதூகலமான ஒரு வாரமா இந்த வாரம் கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. இந்த வாரம் தொழில்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவுகள் கண்டிப்பா இருக்குங்க. தொழில்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாரம்ங்க. வியாபாரிகள் முகத்துல இந்த வாரம் கண்டிப்பா புன்னகை பூக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு தன லாபங்கள் மேம்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. ஆபீஸ்ல பணிபுரியவங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஆபீஸ்ல நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு வாரம் இன்னைக்கு இந்த வாரம் அமையுங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உங்களது அலுவலகத்துல உயருங்க. இவரா இவரு நம்ம மேலதிகாரிக்கு நம்ம ஹையர் அபிஷியலுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராச்சே அப்படின்ற மாதிரியான சில நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆபீஸ்ல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மரியாதை அதிகரிக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பணிபுரியவர்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளை நீங்க நடத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய முயற்சிகளை மிக திறமையா செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பெண்கள் மூலமா சில சுப நிகழ்ச்சிகள் நல்ல ஒரு முடிவுக்கு தேதி குறிக்கக்கூடிய வகையில வர வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே பெண்கள் மூலமாக திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்களை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இந்த வாரம் தொழிலும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு புரிதல் கண்டிப்பா முக்கியம். தொழிலையும் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா, என்ன மத்தவங்க சொல்றாங்கிறத உள்வாங்கி கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா தொழிலையும் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை நீங்க அமைச்சிக்க முடியும். சில சங்கடங்களை தவிர்த்துக்க முடியுங்க. இந்த வாரம் நீங்க இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாங்க. நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பா வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு நீங்க போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வெகு நாட்களா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. அதை நீங்க இந்த வாரம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா மன மகிழ்ச்சியான ஒரு சிறந்த வாரமா இப்போ உங்களுக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வாரம் வந்து உங்க காதல்ல வந்து நீங்க சற்று கொஞ்சம் நீங்க பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த வாரம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க.
எல்லாருக்கிட்டையுமே ஏதோ ஒரு குறை இருக்கலாங்க. அதுக்காக நீங்க யாருமே கேலி பண்ணி பேசிடக்கூடாது. குறிப்பா உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரை நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்காக கேலி பண்ணி பேசிடாதீங்க. அந்த பேச்சை மட்டும் இன்னைக்கு நீங்க கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாரமா அமையுங்க. காதல் வாழ்க்கை இனிமையானதாக மாறுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க அதை செஞ்சு கொடுக்கணுங்கிற எதிர் எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாரு. அது என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவரோட பேசி புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை நிறைவேற்றி வைக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அதுக்கான காரணத்தை நீங்கள் சொல்லி இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு டைம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா அதனால உங்களது காதல் வாழ்க்கையை மேலும் இனிமையானதாக மாத்திக்க கண்டிப்பா அது உதவிகரமா இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Thulam today rasi palan சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்களுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தினசரி rasi palangal பிரத்யேகமாக நமது Thulam today rasi palan சேனலில் வருகிறது. அதை அனைவரும் கண்டுகளித்து உங்களுக்கு தேவையான நல்ல பலன்களையும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களையும் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண்ணையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில எல்லா வளமும் பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. நமது வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Have a wonderful week this week.